முருகா குருநாதா, சின்ன பாவிகளை ஐயா உன் ஆசி பெற்று ஜென்மத்தை கிடைத்தது. நான் பாவிதான் என்பது எனக்கு தெரியும், உனக்கு தெரியும். ஓம் அகத்தி சைன்மு, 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 ஓம் அகத்தி சைன்மு. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, வணக்கம். இந்த சங்கத்திற்கு உள்நாட்டு அன்பர்களும் வெளிநாட்டு அன்பர்களும் தொண்டு செய்கிறார்கள். அவர் திருவடியை வணங்குகிறேன். பொருள் உதவி செய்கிறார்கள், அவர் திருவடியை வணங்குகிறேன். நான் ஆயிரக்கணக்கான கூட்டத்தை பேசியிருக்கிறேன். என் கல்வி பூஜ்ஜியம். என்னய்யா ஆயிரக்கணக்கான கூட்டத்தை பேசியிருக்கிற பூஜ்ஜியம் தான். ஆமாம், பூஜ்ஜியம்தான். அகர உகர அறிந்தவன் சும்மா இருப்பது செம்மான் மகளை திருடன் திருடன் பெம்மான் முருகன் பெறவான் இரவான் சும்மா இரு என்று சொல்ல என்பது. இந்த சும்மா இருக்கிற ராசி தெரிந்தவன். ஆனால் 3 மாதம் சும்மாவே இருக்க, ஒன்றும் சாப்பிட இல்லை, சாப்பிடக்கூடாதுட்டார். முன்ன ஒரு வருஷம் சாப்பிடாம இருந்தோம். ஏன் சாப்பிடாம இருக்குன்னா, எவன் வருவான், அவனை அப்பளம் மட்டும் வறுத்து சாப்பிடணும்னு வச்சுட்டு. ஏன்னா எவனை அப்பளம் மட்டும், ஆமாம், எவனை வறுத்து சாப்பிடணும். ஓஹோ, இப்போ ஏன் பசியாக இருக்குன்னா, எங்கள் அப்பானை பிடிச்சி போனான், எங்கள் அம்மாவை பிடிச்சி போயிட்டான், என் முன்னோர்லாம் கொண்டு போயிட்டான். இப்போ அவனை சாப்பிட்றதுக்கு பசியாக கிடக்கணும். நான் பசியாக இருக்கிறேன்னு போதும், பசி சாப்பிட்றதுக்கு எதுக்கு சாப்பிடலாம்? எவன் வந்தால் சாப்பிட்றது வச்சு எவனே சாப்பிடணும், வெகு பற்றி சாப்பிடணும். எனது ஆசான் முருகப்பெருமான் இருக்கிறான், எனது ஆசான் முருகப்பெருமான் இருக்கிறான். முருகா சற்குருநாதா சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவோடு தெய்வமே, இந்த பாவி ஒரு பார்வைப்பார் என்று சொன்னால் அஞ்சேல் மகனே என்பான். உனக்கு என்ன வேண்டும் கேட்டான். உன் திருவடியை பூசித்து ஆசிப்பர் எனக்கு அருள் செய்ய வேண்டும், எனக்கு கொண்டு வேண்டாம். உன் திருவடியை பூசித்து ஆசைப்பட்டால் போதே அல்ல அவன் சாதிப்பு. சாதனை என்பதே மரணத்தை வெல்வதுதான். ஏன்னா மரண சாதனை, அதான் சாதனை. இனி பிறக்கக்கூடாது. பிறந்தால் அவன் பேதைமைன்னு சொல்லுவான். பிறப்பெண்ணும் பேதைமின்ங்க சிறப்பெண்ணும் செம்பொருள் கான். சிறப்புன்னு செருப்பெண்ணும் செம்பொருள் கான் தான். செம்பொருள் என்றால் அது முருகப்பெருமான் தான். அவன் ஆற்றலில் ஆற்றல்.
பேச முடியாது. ஏன்னா அவன் வந்து சொல்லிட்டான், முருகப்பெருமான் சாப்பிடாத. நான் ஏன் நான் 3 மாதம் நடத்துகிறா எதுக்கு? எவனை சாப்பிட்றாங்க, எவனே சாப்பிடும். அட யமன் யாருன்னு கேட்டான். அறியாமை யமன். யமன் யாருன்னு கேட்டான். பொறாமை யமன். யமன் யாருன்னு கேட்டான். காமம் யமன். பேராசை யமன். காமன் யமன். பொறாமை யமன். வஞ்சனை யமன். அழுக்கா ரவா வெகுளி இன்னா சொல் நான்கு இழுக்காயிரம் வலுவாக இருக்கும். இதை அறம் சொல்லிட்டா பழுவு போடா. நான்கு குற்றம்: பொறாமை, பேராசை, சினம், வன் சொல். இந்த நான்கு அல்ல அற்று இருப்பது தவறுன்னு சொல்லிட்டான். ஆக இந்த குற்றங்கள் இல்லாத இருக்கும் முருகப்பெருமான் அவன் எந்த குற்றத்துக்கு இருப்பான், உயர்ந்தவன். எப்படி அந்த வாய்ப்பு, எப்படி அந்த மனித வர்க்கத்திலேயே எப்படி ஒரு வாய்ப்பு பெற்றாய், எப்படி சாகாமல் இருந்தான்? அடே, ஒரு மூலிகை கண்டுபிடிக்க 100 ஜென்மம். இந்த தவத்துக்கு ஒரு மூலிகை அவ்வளோ பெரிய ஆட்டம். ஆமாம், ஏன் சாக வேண்டும்? அது ஏன் சாக வேண்டும் நினைப்பதற்கு ஒரு 100 ஜென்மம். ஆக மூச்சு காற்று இயக்கம் தான் உண்மை என்று அறிவது அதுக்கு 100 ஜென்மம். பொல்லூழி காலம் பயின்று அரணை அச்சித்து நல்லூர் ஏற்பட்டார்கள். பொல்லூழி காலம் அப்பா அப்பா கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி ஆண்டுகள் பாடுபட்டரா தேடியிருக்கின்றார். இதான் வாய்ப்பு. ஓஹோ, மூச்சு காற்று இயக்கம் வாழ்க்கை. நின்றால், வெளியே சென்றால் மரணம், உள்ளே வந்தால் ஞானம். அடே, வெளியே சென்றால் மரணம், உள்ளே வந்தால் ஞானம். இதை கண்டுபிடிக்க 100 கோடி வருஷம். பொல்லூழி காலம் பயின்று அரணை அச்சித்துட்டான். பயின்று நல்லூர் பெற்ற நலம். அதான் நல்லூர். மனிதனை கொள்வது எதுன்னு கேட்டான். அறியாமை. என்ன எதிர் அறியாமைன்னா? தன்னை பற்றி அறியக்கூடிய, தன்னை அறிய தனக்கு அறிய, தன்னை அறிய வேண்டும். ஏன் பிறந்தோம், ஏன் பசி வந்தது, ஏன் காமம் வந்தது, ஏன் அறத்தரை வந்தது, ஏன் சாகு வந்தது, அது வெல்லுகின்ற முறை என்ன என்று அறிகின்ற அறிவு வரணும். அந்த வாய்ப்பு எல்லாரும் பெறணுமே. அதுக்கு என்ன கல்வி? அதான் சாகா கல்வினா. இல்லை, சாகா கல்வி ஒன்று இருக்காடா? இருக்குதான். அதில் சாகா கல்வி என்ன? முருகா, நீ பெரிய மகான் தாயி, நானும் பாவிதானப்பா, நீயோ புண்ணியவான், என்னை ஏற்ற அருள் செய் தாய். இதான் சாகா கல்வி. அடே, இப்படிதான்டா. ஆமாம், இப்படி பேச்சு இருக்கு, பேசலாம், அற்புதம் பேசலாம். எனக்கு கல்வி இல்லை, சாகாது பாசாக்கிரம்னு சொல்லுவான். பேசுவது நல்லதுதான். ஆனால் ஒருவன் அறிந்து கொள்ள வேண்டியது சாகக்கூடாது. பிறந்தால் மோட்சத்தை தேடலாம். பிறந்தவருக்கு மோட்சத்தை தேட வேண்டும். பின்களையும் முன்களையும் சேர வேண்டும். மறந்தவருக்கு வலியுறுத்த வேண்டும். ஏன் பேச ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஒரு 3 மாதம் பட்டி கிடக்கு. ஆக ஒரு மனிதன் <clears throat> இப்போ என்று இப்போ சொல்ல, இப்போ நான் சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, நான் பட்டி கிடக்கிறேன் எதற்காக? என் மனையை சாப்பிடுவதற்கு. அந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. ஏன்னா அந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும். ஆமாய்யா, என்னய்யா என்ன பெரிய இதுக்கான பட்டம் தேவையா? முருகா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, அருணகிரிநாதா, திருமல தேவா, போக மகரிஷி, புஜண்ட மகரிஷி, கருவூர் தேவா, இதெல்லாம் பெரிய மகன் தாயே. என்னை பாருப்ப அவன் அப்போ என் நோக்காரன் இருக்கட்டான், நான் ஆசை பெற்று அடிய ஜென்மத்தை கட்டணும். அதான் எனக்கு இந்த வாய்ப்பை நான் பெறணும். அதுக்கு அருள் செய் தாய். நான் பாவிதாப்பா, நீயோ புண்ணியவான், புண்ணியவானுக்கெல்லாம் புண்ணியவான், போதம் நிறைகள் புண்ணிய நெஞ்சினா. ஆக நான் அதிகமாக பேச முடியாது. நான் அதுவும் ஆயிரக்கணக்கு கொடுத்து பேசியிருக்கேன், அது பேசிகிட்டே வந்திருக்கு. ஆனால் இப்போ பேச்சை எடுத்துக்கிட்டார், பேச்சை எடுத்துக்கிட்டு ஆக அடிப்படை அம்மா வந்திருக்காங்க. என் தாய் அது அம்மா கல்வி. என் முன் ஜென்மத்து அம்மா இருந்துச்சு, எனக்கு சும்மா விஷயம் இல்லை. முன் ஜென்மத்து தாயாக இருந்தது அந்த அம்மா. காலையை பார்த்தேன், என் தாயை பார்ப்பது போன்று உடல் இருந்துச்சு எனக்கு. வந்து வந்து விட்டது என் தாயின். என் தாய் செத்து 25 வருஷம் ஆச்சு. இப்போ என் தாய் வந்துச்சு, வெற்றி கொண்டாங்க. என் தாய்க்கு 29 வயசு, மகனுக்கு 80 வயசு தான். சின்ன பிள்ளையில நான் பிறந்துட்டேன். ஆமாம், சின்ன பிள்ளைய ஏன்னா தாய்க்கு 30 வயசு, மகனுக்கு 80 வயசு. ஓ, அப்போ என்னென்ன தாய். ஒரு மனிதன் கடவுத்தன்மை அடைய விரும்பினால் பெண்களை தாயா பார்க்கணும். அடை அவன் பார்த்துருக்கான் அந்த தாயை முருகப்பெருமான் பார்த்தான்டா மனிதா, ஏய் மனிதா, பெண்களை தாயா பாருடா. எனக்கு அந்த வல்லமில்லையே தாயி, நான் தரேன்டா. நான் வென்றேன் காமத்தை, கொன்றேன் கோபத்தை, வென்றேன் பசியை, தின்றேன் காமத்தை. எனக்கு யமனா இருந்த அத்தனை பேர்த்து கோட்டை விட்டுனான். உனக்கு யார் யமன்னா? பசி யமன், காமம் யமன், முதுமை யமன், பொறாமை யமன், வஞ்சகம் யமன், கோபம் யமன். குன்றையேன் அத்தனை பேர்த்தினா குன்றையேன் கோபத்தை, வென்றேன் காமத்தை, தின்றேன் முன் செய்த வேலையை, வென்றேன் வெற்றினான். பிறந்தால் அவன் சாகக்கூடாது. என்னடா வாய்ப்பு இருக்குடா. அந்த வல்லமை எனது ஆசான் முருகப்பெருமான், எனது ஆசான் திருமல தேவன், எனது ஆசான் நந்தீசன், எனது ஆசான் அருணகிரிநாதன். அருணகிரிநாதன் சொல்வதற்கு 1000 கோடி பிடிச்சி சின்ன விஷயம் இல்லை. அவ்வளோ பெரிய ஆற்றல். என்ன ஐயா அருணகிரிநாதா, என்னப்பா நீ பெற்ற பேர் பற்றி அடியேன் பெருன் தாய் அருணகிரிநாதா, ஆற்றல் புரிந்தி என் தாயே உன் ஆட்சி பெறணும். இதான சாக கல்வி.
அருணகிரிநாதா இந்த பாவி ஏற்றுக்கொண்டால் அது சாக கல்வி. முருகா அடுப்பை ஏற்றுக்கொண்டால் சாக கல்வி. அகத்தீசா நந்தீசா முருகா புச்சட்ட மகர்ஷியா கோரக்க மகர்ஷியா. புச்சட்ட மகர்ஷி என்றால் எம்மன் குணா. ஓ, அவ்வளோ பெரிய ஆற்றல். ஆமாம், புச்சட்ட மகர்ஷி என்றால் எம்மன் நடுங்குணா. வாசனை எனது ஆசான் முருகப்பெருமான். ஓ ஓ, அவ்வளோ பெரிய மகான் உள்ளது. ஆமாம், முருகா என்று சொல்வதற்கே 3 கோடி அம்மா சொல்கிறேன், தாய் சொன்னார். முருகா என்று சொல்றதுக்கு 3 கோடி சமம். அவ்வளோ பெரிய அரகரா என மூடன். அடே மூடன், அரகரா என மூடன். இந்த உலகத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு முருகான்னு சொல்கிறாங்க. எதுக்கு என் முருகா சொல்கிறேன்? வறண்ட உலக மக்கள் காப்பாற்ற விரும்பல. மனிதவருக்கும் ஆட்சி செய்ய முடியாது, செயல் கொடுத்த வாய்ப்பில்லை. காரணம், அவர்கள் எல்லைக்குட்பட ஆட்சி செய்வார். ஆனால் முருகப்பெருமான் ஆட்சி வந்தால் நம்ம சங்க அன்பர்கள் தான் சங்க வழியை நடத்த போகிறார், உலகத்தை காப்பாற்ற போகிறார். உலகத்தை ஆளக்கூடிய ஆற்றல் நம்ம சங்கத்துக்கு உண்டு, நம்ம அன்பருக்கு தான் உண்டு. என்ன காரணம்? புண்ணியவான்கள் அத்தனை பேர் இங்கே வந்து அத்தனை பேர் புண்ணியம். அந்த அம்மாவை சேர்த்துக்கிட்டோம். இன்றைக்கி நம்ம ஆட்சிக்கு அந்த அம்மாவை வரத்து போவோம். மாதமாக வர சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தாய் வர சொல்லியிருக்கேன், மகன் சொல்லியிருக்கான். மகன் சொன்ன தாய் வர முடியாமல் இருக்க முடியாது. இப்போ உறுதிப்படுத்திட்டு. ஆக இந்த சங்கம் உலக மக்களை காப்பாற்ற வந்த சங்கம். யாரா அவ்வளோ ஆற்றல்னா உண்மைதான். இந்த சங்கம் வந்தால் தீவிரவாதிகள் செயல்பட முடியாது. இந்த சங்கம் ஆட்சிக்கு வந்தால், இந்த சங்கம் ஆட்சிக்கு வந்தால் தீவிரவாதிகள் செயல்பட முடியாது. என்னையா வல்லரசி ஆட்டக்கடுது தீவிரவாதி. அவன் நேராக வந்து மோத மாட்டானே. நேராக மோதினா போலீஸ் ரிசர்வ் இருக்குது, போலீஸ் இருக்குது, இராணுவம் இருக்குது, ஆயுதம் இருக்குது. ஆயுத இந்த தீவிரவாதிகள் மறைமுகமாக கீழ்த்தரமான வேலை செய்யாது. அவங்க அரசிக்க முடியாது, இங்கே வர முடியாதவன். எந்த தீவிரவாதி கண்டு நாங்கள் பயப்பட மாட்டோம். நாங்கள் எவனே கண்டு பயப்பட மாட்டோம். இவன் கிடக்கலாம். செயலெடுக்க செய்வோம் அவனை. தீவிரவாதியை செயலெடுக்க செய்வோம். ஒன்று செய்ய முடியாதவன். ஆனால் ஏற்கனவே 40 சுட்டு போடுறான். என்ன என்ன விளையாட்டு போய் கற்றுக்கோ. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆக இந்த வாய்ப்பை எனது ஆசான் முருகபெருமான் கொடுத்துருக்கிறான். அவன் ஆசி பெற வேண்டும், ஜென்மத்தை கிடைத்திருக்கணும். அவன் ஆசி இருந்தால் வாசி வசப்படும். இந்த காற்று வெளியே சென்றால் நின்றால் அது ஆற்று. இந்த வாய்ப்பு எல்லாரும் பெறணும். நான் விரும்புகிறேன், நீங்களும் பெற வேண்டும். முருகா, நீ பெற்ற பேர் பற்றி அடியேன் பேர் கேட்கணும். ஆக அத்தனை பேருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த சங்கத்து பொருள் செய்தவர்கள் திருவடி வணங்குகிறேன்.
தொண்டு சேர்வு திருவடி வணங்குகிறேன். அவர் நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். இது வெறும் வார்த்தையில் சும்மா பாராட்டி பேச மாட்டோம், உண்மைதான். நாங்கள் பொருள்பட்டு இல்லை, எங்கிட்ட அது பேச்சே இல்லை. ஆனால் மெண்டேஸ் கூட்டம் பொருள்பற்று இல்லை, பெரும் பேச்சில்லை. சொன்னால் சொன்னதான் பொருள் கோடி கோடி இருந்துச்சு, 100 கோடி இருந்துச்சு தெரிஞ்சிட்டு நாட்டுக்கு. ஆக பொருள்பற்று இல்லை, காமம் இல்லை, பொறாமை இல்லை, பேராசை இல்லை, வஞ்சனை இல்லை, சினம் இல்லை. ஆக ஒரு மரக்கட்டை போன்றவன், ஒரு ஜட பொருள் நான். இந்த வாய்ப்பு நீங்கள் பெறணும். ஒரு ஜட பொருளாக மாற வேண்டும். என்ன அவ்வளோ? ஆமாப்பா, சட பொருளாக ஒன்றற்ற உணர்ச்சியற்ற தேகம். இப்போ எதுவும் ஒன்றும் இல்லை. என்ன ஆண் மகனா? ஆமாம், ஆண் மகனா? இல்லை, ஆணும் பெண்ணும் இல்லாத உடம்பு, ஜடப்பொருள் நான். அந்த வாய்ப்பை நீங்கள் பெறணும் சொல்லி இந்த சங்க அன்பர்களுக்கு நீடு வாழ வேண்டும். அம்மையார் வந்திருக்காங்க, அவங்க நீடு வாழ வேண்டும். அம்மையார் வரும் மாதம் ஒரு முறை வர சொல்லியிருக்கிறேன். வந்து பெருமையன் பேச வேண்டும், முருகப்பெருமான் பேசுகிறேன். பாப்பா ஐயோ பாப்பா, சொல்ல முடியல, சொல்ல முடியாது. அவன் பார்க்கத்து அந்த ஒளி தேகத்தை பார்த்தா சொல்லவனா பெருமை. அந்த ஒளி தேகத்தை பார்க்க முடியுமாப்பா? அப்பாப்பா, அந்த ஒளி தேகத்தை பார்க்கக்கூடிய யாரப்பா புண்ணியம் கிடைக்கும்? அடை யாரப்பா அந்த புண்ணியம் செய்வான்? அந்த தேகத்தை பார்க்கணும். தக தக தகன் 4000 கண் படித்திருக்கிறேன் அந்த அன்பு. 4000 கண் அத்தனை கண்ணால் கொண்டு பார்க்கணும், எப்படியே சொல்ல முடியும்? ஆனால் அவ்வளோ பெரிய ஆற்றல், ரொம்ப மென்மையானவள், ரொம்ப சாந்தமான தாய். அவளை உடம்பை பார்த்து பெருமை பேச முடியுமா? என் பேச சொல்லு கணக்கு போடுமா அவன் பெருமையை? அப்படி இப்படி அப்படி நிற்பான், அப்படி கை ஓடும். என்ன அது? சூரியற்ற உடம்பு இருக்குது. ஆமாப்பா, என்னை பார்க்க வாய்ப்பு இருக்கிறவனுக்கு. ஆனால் எப்படி இருக்குன்னா, அவன் தேகம் ஏன்னா சூரியன் தக தக தகன்னு இருக்கும், அதிசய உடம்பு போட்டு அப்படி வந்தான். பாதை தோட்டம், பாதை இருக்குது, அதை தொட்டால் அது போட இல்லை. கையை விட்டோம், கை ஆடுது ஓடுது. ஆனால் தேகம் அப்பா என்ன ஆச்சரியம், இந்த தேகம் வாய்ப்பு இருக்குடா. அப்போ வந்து தேகமானது களிம்பற்று போச்சு. களிம்பொருத்தான் எங்களுக்கு கணுதுனா. சரி, எங்களுக்கு தான் நீ உடம்புறதுக்கு களிம்பறுத்தினேன், களிம்பொருத்தான் எங்களுக்கு கணுதந்தி, களிம்பொருத்தால் அருட்கணி விழிப்பித்து களிம்பணுகாத கதிரொலி காட்டினான். அது ரொம்ப பேச முடியாது. அப்பேற்பட்ட ஒளி உடம்பு, இந்த உடம்பு அத்தனையும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன காரணம்? அவனை கேட்கணும், ஏன் இப்படி இப்பேற்பட்ட தேகம், இப்படிப்பட்ட ஒளி தேகத்தை அப்படியே தக தகன்னு மின்னுதுப்பா. அப்படியே 1000 மாட்டு தங்க மாட்டோம், தகிக்குது என்ன? இந்த வாய்ப்பு உனக்கு இருக்கடா மகனே. என் திருப்படி போச்சு, என்னை கேட்றா, நான் என்னை கேள், என்னை கேட்டால் அருள் செய்கிறவனா. ஹரி முருகா, உன்னை போல் நானாக வேண்டும்.
அப்பப்பா நான் பல கோடி ஜென்மம் பாடுபட்டேன் பிள்ளையே மகனே, பல கோடி ஜென்மம் பாடுபட்ட அந்த வாய்ப்பு கிடைச்சது. அவ்வளோ பாடுபட்டேன். எந்தெந்த மூலிகை எப்போ தூங்கணும், தூங்காமல் இருக்கணும், எந்திரிக்கணும், போகாமல் எல்லாம் செஞ்சேன். ஒரு மனிதனை வஞ்சிப்பது எந்தெந்த வகையில் மனிதனை வஞ்சிக்கும் என்பதை அறிந்து கொண்டேன். அதுக்கு பல கோடி ஜென்மம் எடுத்துடா. ஒரு மனிதன் காமத்தால் அடிக்கிறான், கோபத்தால் அடிக்கிறான், அருசு உணவு புலால் உணவு சாப்பிட்றான் பாரு, அவனுக்கு ஞானமே இல்லைடா, வைப்பு இல்லையாடா, இருக்குடா. அவன் கேட்க மாட்டாடா. அவன் கறி சாப்பிட சாப்பிட அறிவு மணிக்கு போட்டான். உயிர் கொலை செய்ய செய்ய அறிவு மணிக்கு போகும். அவனுக்கு மட்டும் ஞானம் கிடையாது. கேட்டா அவனை பேசாதே, அவனுக்கு ஞானம் கிடையாது. அப்போ அவனுக்கு ஜென்ம என்னை கேட்கட்டும், முருகா நான் அந்த உயிர் கொலை செய்ய சாப்பிட்றேன், நான் பாவி, இந்த வாய்ப்பே இல்லையா எனக்கு, கேட்டு போகிறேன் என்ன கேட்றா. முருகா உயிர் கொலை சாப்பிட்றேன் தாயி, என்னால் முடியலப்பா, அந்த கொடுமையிலிருந்து விடுபட அருள்ச்சின்னு என்ன கேட்கட்டவன் ஓடிக்கிறேன்னு. ஏன்னா மதுபானம் சாப்பிட்றேன் குடிக்கிறேன், என்னடா பழக்கம் முருகா, குடிக்காரனுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா, அவனுக்கு வாய்ப்பு இருக்குடா. ஏன்னா உயிர் கொலை செய்ய சாப்பிட்றான், கொன்றைய நாயகர் உயிரை இல்லான்ற ராம பட்டம் சொல்லுவார். நம்ம நேரம் கவியாக கூட்டு கூட்டணும், அப்போ கூட்டணும். ஆக உயிர்கொலை செய்தவன் புலால் உண்டவன். முருகா என்னய்யா நான் உயிர்கொலை செய்து சாப்பிட்றேன் தாயி, இந்த வாய்ப்பு எனக்கு இதை கண்டு நான் வெறுக்கணும்ப்பா, அருள் செய்கிறேன். என்னய்யா தினம் குடிப்பழக்கம் என்னை கொடுமைப்படுத்துது பாவி, குடிக்க பாற பாவி என்னை கொடுமைப்படுத்துறான், தினம் குடிப்பழக்கத்தை அடிமைப்பட்டிருக்கப்பா, என்னய்யா செய்வ பாவி, அதையும் மறக்க செய்கிறேன். புலால் உண்டுவதை மறக்க செய்வேன், ஜீவத்தை உண்டப்பா உண்டாக்குவேன், குடிப்பழக்கம் இல்லாத செய்வேன். ஏப்பா அடிக்கடி கோபம் வருதேப்பா, அதையும் செய்வேன், கோபமும் இருக்காது. எல்லா சாபமும் ஒரு மனிதன் குடிக்கிறான்னு சொன்னால் பாவியவன். இப்போ விமோச்சனம் மாதிரியா என் திருவடி இப்போ புண்ணியவான் நான், முருகப்பெருமான் நான் புண்ணியவான். முருகா குடிப்பழக்கத்தை விடுபட வேண்டும், அருள் செய்வன் செல் கேள். நான் புலால் உண்ணாதிருக்க அருள் செய்வன் கேள். என்னை பேராசை உள்ளவனாக இருக்கிறேன், அருள் செய்வேன். எனக்கு கொனைக்கேடு உணர்த்த வேண்டும் முருகா, எனக்கு கொனைக்கேடு என்னென்ன இருக்குது எனக்கே தெரியலப்பா. எதிரார் குற்றம் போல் தம் குற்றம் காண்டி பின் தீதுண்டோ முன்னு இருக்குன்னா, அடுத்த கூட்டத்தை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய அறிவே உன் கூட்டத்தை இருந்தால் அந்த ஆன்மாவுக்கு உயிருக்கு ஆகும். தீது உண்டோ முன்னு இருக்கு, அது வல்லவும் சொல்லிகிட்டே போவோம். ஆக முருகப்பெருமானோடைய பெருமையை 100 கோடி ஆண்டு 100 கோடி ஆண்டு பேசணும். ஏன் 100 கோடி ஆண்டா? அப்போ தான் ஒரு கடுக்கத்தில் பேசுவார். ஏன்னா 100 கோடி ஆண்டுக்கு முருகப்பெருமான் பேசுகிறா, என்ன பேசுகிறான்? கடுகுதான் பேசிக்கிறான். ஏன் அவ்வளோ பெரிய? ஆமாம், பின்ன மனுஷனை பிறந்தான், நிறைய வந்தது, பிறந்தான். முதல் சிந்தனையாக இருந்தான் மனிதன், பெண்ணோடு கூட நினைக்கிறான், அப்போ தான் சிந்தனையாக இருந்தான். பெண் ஆணு கூடும்போது சுரோடு சீக்கிரமாக மாறுறான். பின்ன கருப்பியில் இருக்கிறான், மறுபடியும் வளர்ந்துக்கிட்டே வர்றான், பிறக்கிறான். பிறந்த உடனே குழந்தையா இருக்கிறான், நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே போய்கிட்டு இருக்கான். மறுபடியும் தளர்ச்சி அடைகிறான். அவன் பார்த்தான் முருகப்பெருமான், பிறந்தேன், குழந்தையாக இருந்தேன், ஆனால் எனக்கு முதுமை இல்லை. ஆஹா, அதுதான்டா பெருமை. 100 கோடி வருஷம் பெருமை பேசுனா அடங்க பேச்சு அடங்கான்னு சொன்னால் இருக்கடா. அப்போ 100 கோடி வருஷம் பெருமை பேசுகிறான். ஒரு மனிதன் பிறந்தால் பழச்சி அடிச்சு தான் வருவான், பழம் அடிச்சு உட்படுவான். ஆனால் பழம் காயாகுது. யாருக்கடா அந்த விரும்பு இருக்கு? பழம் காயாகும், காய் தான் பழமாகும் இயற்கை. ஆனால் பழம் காயாகுது, என்ன ஆச்சரியம்! அதான பெருமை. காய் பழம் காயாகும், பழம் காயாகணும். 80 வயசு கிழவன் குழந்தையாகணும். ஒரு மனிதன் இப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்களுக்கு முதுமை இல்லை, எங்களுக்கு வயசு இல்லை சொல்ல முடியுமா? யாராவது இங்கே எனக்கு வயசு இல்லை, மரணம் இல்லை சொல்ல முடியும். அந்த வாய்ப்பு யாரை கொடுத்தா? ஏதாவது ஆசான் கொடுத்தா, அவன் கொடுத்த வாய்ப்பு. எனக்கு சாவு இல்லை, எந்த கொலைக்கருவியாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது, என்னை சுட முடியாது. அதுக்காக சுட்டு போடாதீங்க. தெரியும் எனக்கு சுடுறதுக்கு முன்னே எங்களுக்கு தெரியும். எந்த வகையிலும் எங்களுக்கு எந்த ஆயுதமும் எங்களுக்கு செய்யாது. ஏன்னா என்னை சுற்றி ஆயிரக்கணக்கான சக்தி இருக்குது. முருகப்பெருமான் காத்துக்கிட்டே இருப்பான், பேசிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். அவன் பேசித்த மகனே என்ன அப்பா பேசுனா? என் பெருமையை பேசுகிறா. அப்படியே புண்ணியவான்டா நான், புண்ணியவான் திரும்பி பேசு, என் பெருமையை பேசு, மக்கள் எல்லாம் அடைய உண்மை அடைய சொல்கிறேன். ஆக முருகா இது, அதாவது அம்மையை சொன்னது போல் முருகா என்பது 3 கொடுத்தவன். ஆகவே முருகப்பெருமான் ஆசி பெற்றால் நரதரை வெல்லலாம். முருகப்பெருமான் ஆசி பெற்றால் கவத்தை வெல்லலாம். கவம் தான் மனிதன், கவத்தை வெல்லலாம். கவம் அற்றுப்போகும், நரதரை அற்றுப்போகும், முதுமை அற்றுப்போகும், மரணமில்லா பெறுவார் சொல்லம் என்று அவன் பெருமையை சுவாச முடியாது. ஏன்னா அவன் சொல்கிறாரு, முருகன் பெருமை பேசு பெருமை பேசுனான். 100 கோடி ஜென்மம் எடுத்தாலும் முடியாது. 100 கோடி ஆண்டுகள் பேசினா கடுகு தான் பேசிக்கிறது தான். அப்போ அவ்வளோ பெருமை. என்ன ஏதோ பழ காயாவதுன்னா என்ன பெருமை? பழ காயாச்சுடா, என்ன ஆச்சரியம்! இயற்கை மாற்றம், பழம் காயாகுது. அந்த பெருமை தான் முருகனுடைய பெருமை. பழம் காயாகுதுன்னு சொன்னாவே அப்போ தெரிஞ்சுக்கணும். அப்போ காய் தான் பழமாகுன்னு சட்டம், அதை மாற்ற முடியாது யாரும். ஆனால் பழம் காயாகும், இதாண்டா அவன் பெருமை. இது கண்டுபிடிச்சா போதும்டா. இந்த ரகசியம் தெரியுமா உனக்கு? முதுமை இளமையாகும். அப்போ முதுமை இளமையாச்சுன்னா அது பெருமை உண்டா? பெருமை அளந்து பேச முடியும் யாராலும்? நம்ம பேச முடியுமா? யாருக்கு அந்த பெருமை இருக்குது? முதுமை இளமையாகணும். இது பெருமையை பேசி பாரு, யாராவது பேச முடியுமா? அதை ஒரு மனிதன் முதுமை ஆயிடுச்சான், கிழவன் ஆகிட்டான், அவனை குமரன் ஆக்கணும். அது பெருமையை பேசிப்பாரு, எழுதி எழுதிப்பார், சொல்லி சொல்லி பாரு, முடியவே முடியாது. அந்த வாய்ப்பு அடியேன் கிடைச்சிருக்கு, உங்களுக்கு கிடைக்கணும். நான் கேட்டு அது வாய்ப்பு வச்சிருக்கேன், இதே கேட்டிருக்கேன். முருகா உன் திருவடி பூசிக்கணும் தாயே, பூசித்து உன் ஜென்மத்தை கடத்தினப்பா, என்னை பற்றி நான் உணர அருள் செய்யணும், உன் திருவடி பூசிக்கணும், அதுக்கு அருள் செய்யணும். அதான். ஆகவே பேசிட்டு போகலாம். ஆகவே அடிப்படை ஒவ்வொரு வந்திருக்கீங்க, வந்திருக்க வாய்ப்பு கிடைக்குது. இந்த தேதியிலிருந்து <clears throat> காலை எந்திரிக்கும் போதே ஓம் ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ, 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 ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. நீ சொல்லிட்டு எந்திரிச்சா போதும், சொல்லிட்டு ஆக முடிச்சிடும். அவதான் வேறு. யார் ஒருவன் ஞானி பெருமை பேசுகிறானோ அவன் ஞானி ஆவான் என்பது சத்தம். ஆகவே இன்றைக்கு எல்லாரும் நீடு வாழவன் சொல்லி இப்போ அனைவர் திருவி வணங்கி பிடிக்கிறேன். வணக்கம்.